இந்த சபை ஒரு ஊழியனை நேசிக்கிறதோ அந்த ஊழியனை எப்படி கௌரவிக்கும்னா ஒரு கனம் பெற்றவர்களாய் கௌரவிக்கும். அவர்கள் மேல் ஒரு மரியாதையை வைத்திருக்கும், அவர்கள் மேல் ஒரு கனம் இருக்கும். அவர்களை தேவனுடைய ஊழியர்களாக கனம் பண்ணுவார்கள். ஆனர், அந்த கனம் கொடுக்கிற ஒரு கிரியை தான் அன்பிலிருந்து வருது. உண்மையா அன்பு கூர்றவங்க அந்த கனம் கொடுப்பாங்க. They give honor. மனுஷனுடைய கனத்துக்காக ஊழியம் செய்யறது நான் சொல்லலை. ஆனா ஒரு சபை வந்து அன்புல வளரணும் அப்படின்னா அந்த ஊழியனை கனம் பண்ணுகிறவர்களா இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 17-18 வாசித்தீங்கன்னா,
நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும்.
ஆ ஆ ஆ ரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராய் எண்ண வேண்டும். ஆ
போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்றும்
ஆ ஆ சரி, போதும் விடுங்க. அப்போ எப்படி கனம் பண்ணணும்னா ரெட்டிப்பா கனம் பண்ணணுமா? எதற்குன்னு சொன்னா அவங்க பிரயாசப்படுகிறாங்க, திருவசனத்தின் உபதேசத்துல பிரயாசப்படுறாங்க. ஆகவே நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்கள் அப்படின்னா சபையின் தலைவர்கள், அவர்களை நீங்க ரெட்டிப்பான கனம் கொடுங்க, நீங்க கனம் பண்ணுங்க. அவர்களை இழிவாக பேசிடாதீங்க, அவர்களை இழிவாக நடத்தாதீங்க, மரியாதை இல்லாம அவங்களை நடத்தாதீங்க, அவர்களை கனம் பெற்றவர்களா நடத்துங்க. எபிரேயர் 13:17 வாசிக்கும் போது, உங்களை நடத்துகிறவர்களை உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடே அப்படி துக்கத்தோடே அல்ல, சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி
சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
கீழ்ப்படிந்து அடங்குங்கள்.
அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாதே.
அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்காது. அப்ப என்ன அவர் சொல்றாருன்னா, ஒரு ஊழியன் மேல் ஒரு சபை அன்பா இருக்குன்னா அந்த ஊழியனை ஒரு கௌரவமான நிலையில அவங்கள வச்சிருக்கணும், அவங்கள மதிப்புடன் நடத்த வேண்டும். எப்படி மதிப்புனா, அவங்க தேவனுடைய ஊழியர்கள். அவங்க படிச்சவங்களோ படிக்காதவங்களோ, அவங்க திறமைசாலிகளோ திறமை இல்லாதவங்களோ, அவங்க வாக்கு வல்லமை உள்ளவங்களோ இல்லையோ, அவங்க தேவனால் அழைக்கப்பட்டாங்க, தேவனால் ஊழியனாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பலவீனராக இருந்தாலும் சரி, பலவான்களாக இருந்தாலும் சரி, அவர்களை கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுக்கும்போது அது எப்படி மாறும்னா, நமக்கு எப்படி இருக்குமா? பிரயோஜனமாய் மாறும், பிரயோஜனமாய் மாறும். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு அனுபவம் எனக்கு வந்தது.
சென்னைக்கு அருகிலே ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலில் வந்து ஒரு விசேஷித்த கூட்டம் ஊழியர்களுக்காக நடத்தப்பட்டது. 3 நாள் அந்த கூட்டம் நடந்தது. செமினார் நினைக்கிறேன், it was seminar, ஊழியர்களுக்கான செமினார். அந்த செமினாரில் வந்து நான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு ஊழியர் வந்து வந்திருந்தார் பேசுறதுக்காக. சென்னையில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, நானும் அதுக்கு போயிருந்தேன். அவர் வந்து காலை ஃபஸ்ட்டு செஷன் ஆரம்பிச்சது, அவர் பேசினார். ரெண்டாவது செஷன் ஆரம்பிச்சது, அதுலேயும் பேசினார். ஆனால் என்னமோ தெரியல, அந்த மீட்டிங் வந்து என்னமோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போகிற மாதிரியே தெரில. எப்படி சொல்ல தெரியல, அது ஸ்பிரிட்லேயே ஒரு ட்ரைனஸ் இருந்துச்சு. அது வந்து it was not very free இருந்துச்சு. பின்புதான் நான் அறிந்து கொண்டேன், ஆக்சுவலாக அவர் வந்து வர வேண்டியது இல்லையா, ஆக்சுவலாக இன்னொருத்தர் வர வேண்டியதுதான். அவர் சரிய சுகவீனமாக இருந்ததுனால தன்னுடைய உதவி ஊழியரை அவர் அனுப்பியிருக்கார் இந்த மீட்டிங்க்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா தான் பேசினார், நல்லா தான் அருமையாக செய்தி கொடுத்தாரு, அவருடைய காரியங்கள்லாம் ரொம்ப அருமையாக தான் இருந்துச்சு. ஆனால் என்னமோ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறதை நான் பார்த்தேன். மூன்றாவது கூடி வரவு மாலையில் நடந்துச்சு. இதில் வந்து சென்னையில் உள்ள ஊழியர்கள் அநேகர் அதில் இருந்தாங்க. நிறைய பேருக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா அந்த மெயினான ஆள் வரல அப்படின்னு டிசப்பாயின்மெண்ட் தான். எல்லாருக்கும் ஒரு மாதிரி சங்கடமாயிட்டு, மெயினாக வர வேண்டியவர் வராமல் அசிஸ்டன்ட் தான் வந்திருக்கிறாருன்னு. அப்போது இந்த ஊழியர் மூணாவது ஆராதனையே அந்த பிரசங்கத்தை ஆரம்பித்தார். அவர் பேசி ஒரு 2 நிமிஷம் இருக்கும், பேசுகிறத நிறுத்திட்டார். நிறுத்திட்டு டிரான்ஸ்லேட்டர் சொன்னார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி. அவர் வந்து கூட்டத்தை பார்த்து சொன்னார், எனக்கு தெரியும் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து என்னுடைய சீனியரை தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் அவர் என்ன பண்ண முடியல, இன்னைக்கு கூட்டத்தில் வர முடியல. ஆனால் நான் அனுப்பப்பட்டேன், கர்த்தர் தான் என்னை அனுப்பியிருக்காரு, எனக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனால் என்னால் பிரசங்கமே பண்ண முடியல, என்னால் வந்து வேதத்தை வந்து விளக்கி உங்களால் பேசவே முடியல, நான் ரொம்ப ஒரு மாதிரி நெருக்கப்படுறேன், ஏன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஒன்று தெரியுது, நீங்கள் வந்து என்னை ஒரு ஊழியனா நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை. நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் ஏன் ஊழியம் இங்கே எஃபெக்டிவாக இருக்கும்னு சொன்னார். அது வரைக்கும் நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போய் பின்னாடி உட்காந்துட்டார், சேர்ல உட்காந்துட்டார். போய் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அந்த இடமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படி கிட்டத்தட்ட ஒரு 150 200 ஊழியர்கள் இருக்காங்க சர்ச்சு, சென்னையில் உள்ள பெரிய ஊழியர்கள் எல்லாம் இருக்காங்க. என்ன சொல்றதுனே யாருக்கும் புரியல. சேர்ல போய் உட்காந்துட்டாரு. நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன், என்னால் பிரசங்கமே பண்ண முடியல, நீங்க என்ன ஏற்றுக்கொள்ளலைன்னு சொல்லி. அதுக்கப்புறமா ஒரு மூத்த ஊழியர் எழும்பி வந்து ஸ்டேஜில் வந்து மன்னிப்பு கேட்டார்.
இது லைவ்ல நடக்குது. இது மன்னிப்பு கேட்டார். சென்னையில் உள்ள ஊழியர்கள் சார்பாக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நாங்கள் உங்களை அசட்டையாக நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாங்கள் கொடுக்கல. நாங்கள் வந்து உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை. எங்களை தயவுசெய்து மன்னிச்சுக்கிடுங்க. இந்த நேரத்தில் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் தேவனுடைய ஊழியன் என்றும் உங்கள்கிட்ட கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது என்றும் சொல்லி நாங்கள் மனப்பூர்வமாக எல்லாரும் சேர்ந்து நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்கன்னாரு. உடனே எல்லாரும் ஆமேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் பிரசங்கம் பண்ணார் பாருங்க, அந்த பிரசங்கமே வேற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ மகிமையா இருந்தது அந்த கூட்டம். அப்போ ஒரு ஊழியன் கர்த்தருக்கு முன்பாக ஊழியம் செய்யறதுக்கு தன்னுடைய சபை மக்கள் எப்படி நிக்கணும்னா, ரெண்டாவது அவர்கள் கனம் பண்ணுகிறவர்களா இருக்கணும். ஊழியர்களை கனம் பண்ணுகிற ரெண்டு மடங்காக நீங்க கனம் பண்ணணும். ஒரு எச்சரிப்பை உங்களுக்கு நான் அன்பா சொல்றேன், விசுவாசிகளுக்கு ஒரு எச்சரிப்பா நான் சொல்றேன். நான் இதுல பார்த்த சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்றேன். நானும் பள்ளி பருவத்தை படிச்சுட்டு வந்தவன் தான். அநேக விசுவாசிகளோட பிள்ளைகள் எங்களோடு படிச்சவங்க தான். அதனால தான் உங்களுக்கு நான் அந்த அனுபவங்களை உங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு நான் ரொம்ப தாழ்மையாக சொல்றேன். நீங்க எந்த சபைக்கு போயிட்டு இருக்கலாம், நீங்க ஏசியா அப்படி வரீங்களோ, நீங்க உலகத்துல எந்த சபைக்கு நீங்க போறீங்களோ, ஒரு சபைக்கு நீங்க போயிட்டு அங்க ஒரு ஊழியன் இடத்துல நீங்க போதகத்தையும் மேய்ச்சலையும் நீங்க கண்டடைகிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அவர்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறவர்களாக முழு மனதோடு கனம் பண்ணுகிறவர்களாய் இருந்தால் மட்டும் அந்த சபைக்கு போங்க, அல்லது போகாதீங்க. நீங்க வேற நீங்க மதிக்கிற ஒரு ஊழியன் இடத்துல போயிருங்க, சும்மா போய் உட்காராதீங்க. அது அந்த ஊழியத்துக்கு ஆசீர்வாதமாகவே இருக்காது. இன்னொன்று ரொம்ப உங்களுக்கு குறிப்பா சொல்றேன், நீங்கள் ஒரு ஊழியனை நீங்கள் அவமதிக்கும் வார்த்தைகளை வீட்டில் பேசாதீங்க, பேசாதீங்க. உங்களுக்கு ஒரு ஊழியன், இப்போ நீங்க ஒரு சர்ச்சில் ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு, நீங்க சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அந்த பாஸ்டரை பற்றி உங்க வீட்டில் நெகட்டிவா பேசாதீங்க. அவர் சரியில்லை, அவர் பிரசங்கம் சரியில்லை, அவருடைய போதனை சரியில்லை, அவர் ஆளு நல்லா இல்லை, அவர் ஏமாத்துறாரு, அவர் திருடுறாரு, அவர் பொய் சொல்றாரு, அவர் என்னென்னமோ பேசுறாரு, இப்படியெல்லாம் நீங்க வீட்டில் பேசாதீங்க. நீங்க பேசுனீங்க உங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நீங்க கொஞ்சம் முதிர்ச்சியா இருந்திருப்பீங்க. ஆனா அதை ஒரு பிள்ளை கேட்டுட்டே இருக்கான், அடுத்த சந்ததி அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் என்ன பண்ண மாட்டான் தெரியுமா? அந்த போதகருடைய பிரசங்கத்தை அவன் கேட்க மாட்டான். கர்த்தரே அவனோட நேரடியாக பேசினா கூட அவன் மனதில் என்ன இருக்கும்னா, எங்க அப்பா அம்மா சொன்னது என்ன, இந்த ஆள் சரியில்லை.
நான் அவளை ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போயிடும். அதற்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் யாரை ரொம்ப மரியாதைக்குரியவரா மதிப்புக்குரியவரா நீங்கள் பார்க்குறீங்களோ, நீங்கள் நல்ல ஜெபம் பண்ணி வேற ஒரு சபையில் நீங்கள் மதிக்கத்தக்க ஒரு ஊழியன்ட்ட போய் உட்காருங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் ஏசி ஆவடிக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு வீட்டில் போய் கமெண்ட் பாஸ் பண்ணாதீங்க. என்ன பிரசங்கம் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க பிரசங்கம், இதெல்லாம் செய்ய முடியுமா? செய்ய முடியாதுல்ல. எதுக்கு வரீங்க அப்போ? எதுக்கு அந்த ஊழியன்ட்ட போய் உட்காந்துருக்கீங்க? இந்த வார்த்தையை ஒரு சின்ன பிள்ளை கேட்டுக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா அவன் என்ன பண்ண மாட்டான்? நாளைக்கு அந்த ஊழியனை சுத்தமாக மதிக்க மாட்டான். இது வந்து பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பொருந்தும். ஒரு டீச்சரை நீங்க வந்து வீட்டில் வந்து நீங்க அவமானமாக பேசும்போது, அவமதித்து பேசும்போது அந்த பிள்ளை அடுத்த நாள் என்ன பண்ண மாட்டான்? அந்த டீச்சர்கிட்ட அடங்கி உட்கார மாட்டான். அவன் கேட்க மாட்டான் சொல்றத. எங்க அம்மா என்ன சொன்னாங்க அவங்கள பத்தி, அதுதான் அவன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அவனுக்கு தெரியாது, பகுத்து பார்க்க தெரியாது அவனுக்கு. ரொம்ப எச்சரிப்பாக இருக்க வேண்டும். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் சிறு வயதுல, நாங்கள் பள்ளிக்கூட வயதில் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பம் நம்ம சபையில் இருந்தது. அந்த அப்போ எங்களுக்கு, நாங்கள் சின்ன பிள்ளைங்க, அப்போ அப்பா தான் எங்களை டெய்லி ஸ்கூட்டரில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூலுக்கு கூட்டு போவாங்க. 3 பிள்ளைங்களா இருக்கிற வரைக்கும் ஸ்கூட்டரில், ஒரே ஸ்கூட்டரில் 3 பேர் உட்காந்துட்டு போவோம். இதே ஆவடியில் உள்ள நேசரத் ஸ்கூல் தான் படித்தது. 3 பேரையும் ஏற்றிட்டு போவாங்க ஸ்கூட்டரில். அதுக்கப்புறமா அடுத்த 2 பேர் ஜோயல் ரேச்சல்லாம் வந்த உடனே 3 பேரை 5 பேரை ஒரே வண்டியில் ஏற்றிட்டு போக முடியாதுல்ல. அதனால அப்போ கார் இல்லை, அப்போ ஸ்கூட்டர் தான். அப்போ அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே சபையில் உள்ள ஊழியர்கள்ட்ட என்ன பண்ணுவாங்கன்னா 2 பேரை ஏற்றிட்டு போக சொல்லுவாங்க. அப்பா ஒரு ட்ரிப் அடிப்பாங்க. இப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வயது கொஞ்சம் அதிகமான உடனே ஊழியர்கள்ட்ட பிள்ளைகளை கொடுத்து அனுப்புறது அப்பாவுக்கு இஷ்டம் இல்லை. பெண் பிள்ளைகளும் வளர்றாங்க, அவங்ககிட்டலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு என்ன சொன்னாங்கன்னா, அந்த கடைசி 2 பிள்ளைங்களை நான் கூட்டு போயிடுறேன், இந்த 3 பசங்களும் வளர்ந்துட்டாங்க, அதனால 3 பேருக்கு என்ன பண்ணலாம்னா சைக்கிள் வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லி எங்கள் 3 பேருக்கு ஆளுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் இருக்கும். ஒருத்தருக்கு 8 மணி கிளாஸ் இருக்கும், ஒருத்தருக்கு 8:30 இருக்கும், ஒருத்தருக்கு 8:45 இருக்கும். அது மாதிரி கிளாஸ் முடியறதும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 3:45 முடிஞ்சிடும், ஒருத்தருக்கு 4:30 முடியும், ஒருத்தருக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு 5:30 முடியும். 3 சைக்கிள். அதனால் போய் நம்ம சர்ச்சில் ஒருத்தர் இருந்தார், அப்போ சைக்கிளில் இருந்தார். அவர் வந்து அந்த கடையில் போய் அவர்கிட்ட சொல்லி எங்கள் 2 பேருக்கு ஜென்ஸ் சைக்கிள், அவங்க என் தங்கைக்கு வந்து ஒரு லேடி சைக்கிள் வாங்கி, அது ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாரு. அது அந்த காலம் ரொம்ப கஷ்டம், அந்த சைக்கிள் வாங்கினதே பெரிய கஷ்டம்தான். அப்போ வாங்கி நாங்கள் புது சைக்கிளில் போய் ஸ்கூலில் எங்களுக்கு சைக்கிள் கிடைச்சது பயங்கர சந்தோஷம். இப்போ பசங்களுக்கு பைக்கு கிடைக்கிற மாதிரி அன்னைக்கு சைக்கிள்ன்றது தனியாக சைக்கிளில் வர்றது, ஐயோ அதுக்கு என்ன ஒரு அது ஒரு ஒரு தனி ஒரு அது ஒரு மரியாதை தான் அது சைக்கிளில் வந்து இறங்குறது ஸ்கூலில். அப்போ சைக்கிளில் போனோம். அப்போ ஒரு விசுவாசி இருந்தார், இப்போ இல்லை அவர் இருந்தார்.
அவர் பையன் வந்து என் தம்பிகிட்ட வந்து சொன்னா, என்ன 3 பேருக்கு 3 சைக்கிளா? சர்ச்சு பணத்தை எப்படி வீணாக்குறீங்க? எங்கள் அப்பா சொன்னார், சர்ச்சு பணத்தை எப்படி வீணாக்குறீங்க, 3 பேருக்கு 3 சைக்கிளான்னு கேட்டார். எங்கள் தம்பி வந்து எங்கள் அப்பாட்ட வந்து சொன்னான், அப்பா இந்த மாதிரி சொல்கிறாங்கப்பா, சைக்கிள் வாங்கினதுக்கு 3 பேருக்கு 3 சைக்கிளா? அந்த 3 சைக்கிளில் 2 சைக்கிளாக வச்சு 2 பேர் ஒன்று ஒரு சைக்கிளில் போகலாம்ல, அதுன்னு அப்படி என்ன அவ்வளோ வசதியா அப்படின்னு. அப்பா எதுவுமே பதில் சொல்ல, ஒரு பதிலும் சொல்ல, அப்பா எதுவும் பேசலை, விட்டாங்க. சரி போட்டும்பா விடுங்க பாருங்க, எதுவும் பேசாதீங்க விடுங்க அப்படின்ட்டாங்க. காலங்கள் கடந்து போனது. அந்த பையன், நீங்கள் அந்த சம்பவத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சபையை விட்டு விலக ஆரம்பித்தான். சண்டே ஸ்கூலுக்கு வரமாட்டான், சர்ச்சுக்கு வரமாட்டான். அப்படியே பின்வாங்கி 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 கடைசியில் யாராக மாறினானா ஒரு நல்ல குடிகாரனாக மாறினான். வேதனையோடு நான் சொல்கிறேன், இன்றைக்கு வரைக்கும் அவன் குடிகாரனாக தான் இருக்கான். இது எங்கே முளைச்சது நான் நினைக்கிறேன்னா, தான் போகிற சபையினுடைய ஊழியனை குறித்து குறை சொல்லி பேசும் பழக்கம் வீட்டிலே இருந்தால் அந்த பிள்ளை சத்தியத்துக்கு செவி கொடுக்க மாட்டான். ஆனா அதே இது தன்னுடைய தகப்பனும் தாயும் தான் எந்த சபைக்கு போகிறாரோ அந்த ஊழியனை மதித்து அவர் சொல்லுகிற வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தைகளா ஏற்றுக்கொண்டு மரியாதை செலுத்துறத பிள்ளை பார்த்தா அவன் என்ன செய்வான்? மரியாதை செலுத்துவான். இதை நான் வெறும் தேவ ஊழியர்களுக்கு மாத்திரம் சொல்றேன், உங்க பிள்ளைகளுடைய சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் சேர்த்து சொல்றேன். உங்க பிள்ளை வந்து சண்டே ஸ்கூல் டீச்சரை பத்தி 2 குறை சொல்லலாம், நீங்க உடனே ஜால்ரா போடாதீங்க, அப்படியா அதுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அதுங்களுக்கு, அப்படி சொல்லாதீங்க. நீ தாழ்மையா இருந்து அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அதை முதல்ல படி, அவங்களெல்லாம் குறை சொல்லாத, அவங்களுக்காக ஜெபம் பண்ணு, அப்படிலாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்லுங்க. அப்போ அந்த பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா வளருவாங்க, தாழ்மையா இருந்து கற்றுக்கொண்டு வளருவாங்க. அப்போ முதலாவது நான் சொல்லுவேன், ஒரு ஊழியன் மேல் அன்பு காட்டுறது எப்படின்னு சொன்னா பை சப்போர்ட்டிங் தெம், அவர்களை ஆதரிப்பதின் மூலமாக. ரெண்டாவது அவர்களை கனப்படுத்துவதின் மூலமாக. மூன்றாவது ஒரு ஊழியன் மேல் ஒரு சபை அன்புள்ளதாய் இருக்க வேண்டுமானால் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்க. 2 கொரிந்தியர் 1:11.
அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக அநேகரால் எங்கள் நிமித்தம் ஸ்தோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு நீங்களும் விண்ணப்பத்தினால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள்.
ம் ஆ ஆ ஆ நீங்களும் என்ன செய்யுங்கன்னா விண்ணப்பத்தினால் உதவி செய்யுங்க.
தன்னுடைய ஊழியனை நேசிக்கிற சபை என்ன சபை அப்படின்னு கேட்டா, அந்த இருதயம் எப்படிப்பட்டதுன்னா, a church loves the pastor by praying for them. அவர்களுக்காக ஜெபிப்பதினால் தங்கள் அன்பை வெளிப்படுத்துறாங்க. ஊழியனுக்காக ஒரு சபை ஜெபிக்க வேண்டும். ஊழியன் சபைக்காக ஜெபிக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்கள் ஜெபிக்கிறாங்க, விசுவாசிகளுக்காக கண் விழித்து அவங்க ஜெபிக்கிறாங்க, தேவ சமூகத்திலே அவருடைய போராட்டங்கள்ல கூட நிற்கிறாங்க, அவர்களை விசாரித்து அவர்களை ஜெபித்து அவர்களை தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்தி வசனத்தை கொடுத்து அவர்களுக்காக விழித்திருந்து ஜெபம் பண்றாங்க, கண்ணீர் சிந்துறாங்க. ஆனா சபையும் என்ன செய்யணும்னா, ஊழியனை தினந்தோறும் தங்களுடைய ஜெபத்தினால் என்ன செய்யணும்? தாங்க வேண்டும். சபைக்காக மாத்திரமல்ல, ஊழியனுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, எங்க ஊழியக்காருக்கு நல்ல சுகத்தை தாங்கப்பா, எங்க ஊழியக்காருக்கு ஞானத்தை தாங்க, எங்க ஊழியக்காரோட கரத்தை பலப்படுத்துங்க, எங்க ஊழியக்காரரை அபிஷேகிங்க. இன்றைக்கு ராத்திரி அவர் ஆராதனைக்காக அவர் ஜெபித்து கொண்டிருப்பாரு, அவர் வார்த்தையை ஆயத்தம் பண்ணிட்டு இருப்பார், அவர் சரீரத்துல பலன், ஆத்துமாவில பலன், ஆவியில பலன் தந்து நாளைக்கு அந்த வசனத்தை வல்லமையோடு பிரசங்கிக்க கிருபை தாங்கப்பா அப்படின்னு ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போது அந்த ஊழியனும் அந்த ஊழியமும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. அல்லேலூயா. ஒரு ஜெபிக்கிற சபை ஒரு ஊழியனுக்கு பின்னாலே இருக்குமானால் அந்த ஊழியனுடைய ஊழியம் அதனுடைய எல்லைகளை நீங்க அடக்கவே முடியாது. அது எங்கேயும் பரவிரும். Prayer changes things. ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.